மக்களே, பிரம்மா படைத்த சொட்ட தலையில கூட முடி வளர வைக்குமா இந்த பிரம்ம வழுக்கை? ஆமாங்க, இந்த மூலிகை பேரு நீர் பிரம்மி. இதுக்கு இன்னொரு பேர் தான் பிரம்ம வழுக்கை. நீர்ப்பாங்கான இடங்கள்ல வந்து இந்த பொடுதலை வல்லாரை மாதிரி அப்படியே படர்ந்து போறது, கணுக்கள்ல வேர் இருக்கும், அதை பிடிச்சு பிடிச்சு நான் வந்து டெரஸ்ல ஒரு சின்ன க்ரோ பேக்ல தான் வச்சிருக்கிறேன். அக்ரி இன்டெக்ஸ்ல வாங்கி ஃபர்ஸ்ட் கிரவுண்ட் கார்டன்ல தாங்க கீழே வச்சிருந்தேன். இதுல ஒயிட் கலர்ல சின்னதா ஒரு பூ வரும். என்னவோ தெரியல, இதுக்கு வந்து பெருக்கான் வருது, வந்து வந்து கடிச்சு போட்டுச்சு. இது இப்படியே விட்டு ஆகாது அப்படின்னு சொல்லி டெரஸ்ல கொண்டு போய் வைக்கலான்ட்டு ஒரு க்ரோ பேக்ல வச்சிருக்கேன். இந்த இலைகளை பறிச்சு தண்டோட அப்படியே எண்ணெயோட சேர்த்து நம்ம காய்ச்சி தலைக்கு தேய்க்கும் போது பேன், ஈறு, பொடுகு தொல்லை சுத்தமா இல்லை. இதுல வந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, இருந்தாலும் சும்மாவாவது நான் தலையில் தேய்ச்சிக்கிறேன். ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. முன்னெத்தி சொட்டை வழுக்கையில எல்லாம் முடி வளரும் அப்படிங்கறத நம்ம போக போக ரொம்ப நாள் யூஸ் பண்ணும்போது தான் இதோட ரிசல்ட் நம்மளுக்கு தெரியும். இவ வந்து பாத்தீங்கன்னா வல்லாரைக்கு தங்கச்சி. ஸோ அவளுக்குரிய குணமெல்லாம் இவளுக்கு உண்டு. Happy gardening.